சிக்கன் தொக்கு இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா வீட்டில் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யலாங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிலோ அளவில் சிக்கன் தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்துட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டுடலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு, அதோட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதை எதுக்காக இந்த மாதிரி செய்கிறோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ கடாயை சூடுபடுத்தி கடாய் நல்லா சூடானவுடனே ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். சின்ன சின்னதாக மூணு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட் சூடில் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம அடுத்ததாக முந்நூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பை போட்டு நல்லா கிளறி விடலாம். அப்போ தான் நல்லா வேகமாக வணங்கி வரும். அதுக்காக இது நல்லா வணங்கி வரட்டும். வணங்கி வந்த பின்னாடி நாம் கால் கிலோ அளவுக்கு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். தக்காளி நல்லா கரைஞ்சி வந்த பின்னாடி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி விட்டுலாம். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போன பின்னாடி நாம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன், காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் சிக்கன் மசாலா, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுலாம். இந்த சமயத்தில் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டவ்வை கம்மியாக வச்சு நல்லா கிளறி விடணும். இந்த மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா சிம்லேயோ இல்லை மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கிளறி விடணும். மசாலா பச்சை வாசனை போன பின்னாடி ஏற்கனவே ஊற வச்ச சிக்கனை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும்.
family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடி பிடிக்காமல் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதை ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு மேலே கிளறி விட்டுட்டே இருக்கணும். சிக்கனில் தண்ணி இருக்கும். சிக்கன் வேக வேக தண்ணி வரும். சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் கிளறி கிளறி விடணும். எண்ணெயிலேயே நல்லா சிக்கன் வெந்து வந்துடும். இல்லை கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அருமையான சிக்கன் தொக்கு ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு. கிரேவி மாதிரி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த சமயத்தில் தேவைப்பட்டால் உப்பை செக் பண்ணி உப்பை ஆட் பண்ணிங்க. ஏற்கனவே நம்ம ரெண்டு தடவை உப்பு போட்டிருக்கோம். சிக்கன் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இந்த மாதிரி வந்துருச்சு. பார்த்தீங்களா? இப்போ அருமையாக சிக்கன் வெந்துருச்சு. அருமையான சிக்கன் தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சோம்னா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கிளறி விட்டலாம். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.